It's about சினிமாலைக்கு இந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா, praveenraj அவர்கள் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போகும்போது அவர் செஞ்ச சில விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஹார்ட் பிரேக்கிங்காக இருந்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அந்த பிக் பாஸ் வீட்டை வந்து அவர் எந்த அளவுக்கு வேல்யூ பண்ணுறாரு அப்படிங்கிறத வந்து அவர் அதில் அவரோட எமோஷன்ஸ் மூலமாக வந்து நம்மளுக்கு காட்டினதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ லிட்ரலாக வந்து எனக்கு எவ்வளவோ இருந்ததுடா, அதெல்லாம் வந்து என்னால் காட்ட முடியலையே அப்படிங்கிறத தான் என்னால் தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார். அதெல்லாம் வந்து ரொம்பவே வந்து டச்சிங்காக இருந்தது. ஸோ பிக் பாஸோட இந்த எவிக்ஷன் வந்து உண்மையிலே இந்த பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன் ஆஃப் the இப்போ எக்ஸாம்பிளுக்கு லாஸ்ட் சீசனில் வந்து ஜாக்லின் வெளியேறும் போது நம்மளுக்கு ஒரு மாதிரி லிட்டரலாக ஒரு மாதிரி உடம்பெல்லாம் வந்து ஆச்சு பார்த்திங்களா, கூஸ் பம்ப்ஸ் மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது praveenrajோட எவிக்ஷனும் வந்து ஒரு மெமரபுளாக எப்பயுமே மறக்கவே முடியாத ஒரு எவிக்ஷனாக வந்து ஆயிடுச்சு. ஏன்னா அவர் பண்ண சில விஷயங்கள் வந்து அந்த அளவுக்கு இருந்தது. ஸோ இப்போது வந்து அவர் எவிக்ட் ஆகும்போது அவர் செஞ்ச சில விஷயங்கள், பிக் பாஸ் வீட்டுக்கு போகணும், எனக்கு பிக் பாஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வேணும் அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்க பல பேருக்கு அது ஒரு லெசன். அதே மாதிரி உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ஸ்க்கும் இது ஒரு பெரிய லெசன். இந்த வீடை நம்ம எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து லிட்டரலாக கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தின அந்த ஒரு மூமெண்ட் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்த வீடு வேணும்னு நினைக்கிறவங்க அது கிடைக்காம போகும்போது அதோட இம்பேக்ட் என்ன அப்படிங்கிறத லிட்டரலாக கண்ணு முன்னாடி கூட்டிகிட்டு வந்து நிறுத்தினதை வந்து பார்க்க முடிஞ்சுது praveenraj. So அவரோட எவிக்ஷன் இன்னும் நிறைய பேருக்கு வந்து சுத்தமாக அக்செப்டே வந்து பண்ணிக்க முடியல. ஸோ அவருக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்து இன்னும் அனுப்பலாம். ஸோ இவங்க என்னென்னமோ சேஞ்ச் பண்ணுறாங்க, இதை சேஞ்ச் பண்ணி அவர் உள்ளே அனுப்புனா வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதா எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.